Hi friends, welcome to Nancy Tamil Channel.
பீட்ரூட் சிவப்பு கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு துருகி எடுத்துக்கலாம். சிவப்பு கீரையை நல்லா கழுவிட்டு கழுவுனதுக்கப்புறம் கட் பண்ணி தண்ணி வடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டேன். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு காய்ந்த மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கட் பண்ண 2 வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்ச சிவப்பு கீரையை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தாளிப்புக்கு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பீட்ரூட் சேர்க்குறேன். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்பப்போ மூடி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தாலே நல்லா வெந்துடும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தண்ணி நான் அன்றைக்கி ஆட் பண்ணல. பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு, பீட்ரூட்டும் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் அரை மூடி தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காவில் 2 பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் துருக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காயை சேர்த்துட்டு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப சுவையான பீட்ரூட் சிவப்பு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை மொத்தத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.